காப்பாத்துறதுக்கு ஆள் கிடையாது. ஆனா கர்த்தருடைய வழியில நம்ம போனோம்னு சொன்னா கர்த்தர் நம்மளை அழகா பாதுகாத்து, கண்ணின் மணியை போல பாதுகாத்து, அவருடைய கைகளுக்குள்ளாக மூடி மறைத்து பாதுகாத்து, ஒரு அரணாக, கோட்டையாக, கேடகமாக அவர் இருந்து எல்லா ஆபத்துகளிலிருந்து நம்மை தப்புவித்து அழைத்து கொண்டு போவார். இதேதான் தாவீதின் விஷயத்துல நம்ம பார்க்க முடியும். அவன் கர்த்தருடைய சித்தப்படி அவன் நடந்ததுனால அவனுக்கு அநேக பிரச்சனைகள் வந்தது. ஆனாலும் அந்த அநேக பிரச்சனைகளின் மத்தியிலும் கர்த்தர் அவனோடு கூட இருந்து எல்லா இடத்திலும் அவனை பாதுகாத்து கொண்டே வந்தார். அதனாலதான் அவன் அநேக சங்கீதங்கள்ல எழுதும் போதெல்லாம் நீர் என் கேடகம், நீர் என் பெலன், நீர் என் கன்மலை, என் நம்பிக்கை, என் கோட்டை, என் அரண் அப்படின்னு சொல்லி அவன் அநேக காரியங்களை அவன் கர்த்தர் மூலமாக பார்க்கிறான். கர்த்தர் என்னவா எப்படியெல்லாம் அவனை காப்பாத்தினாரோ அந்த உருவமாவே அவன் கர்த்தரை காணுகிறான். ஒரு கேடகம் எப்படி வந்து காப்பாத்துமோ அதை போல கர்த்தர் அவனை காப்பாத்தினார். ஒரு கோட்டை சுவர் எப்படி ஒரு மனுஷனை காப்பாத்துமோ அதை போல கர்த்தர் அவனை காப்பாற்றினார். அப்போ கர்த்தர் நம்ம எந்த அளவுக்கு பாதுகாக்கிறவரா இருக்கிறார். அவர் பாதுகாக்கிறவர் மட்டுமல்ல, இன்றைக்கு உங்களுடைய தேவை என்ன?